லைவ் அப்டேட்டு இந்த ஆடியோ கேளுங்க.
நான் இங்கேருந்து நின்று பார்க்கும்போது ஜாக்லின் மேலே மஞ்சரி தான் இருந்தாங்க. ஜா நானே இங்கேருந்து பார்க்குறேன். சடனாக ஜாக்லின் வந்து கண்ணை மூடிட்டா.
தெரியுதுங்களா? சடனாக ஜாக்லின் என்ன பண்ணுறா, கண்ணை மூடிட்டா. நான் இங்கேருந்தா பார்க்குறேன், சடனாக ஜாக்லின் வந்து கண்ணை மூடிட்டா, ஜாக்லின் மேலே மஞ்சரி இருந்தாங்க அப்படிங்கிற உண்மையை போட்டு வந்து சௌந்தர்யா லைவில் உடைக்கிறாங்க. வேறு லெவல் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் நின்னா தான் நம்மளுக்கு என்ன மதிப்பு மரியாதையும் கூடும். இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்துட்டு ஒரு மூணு பேர்த்த போய் அட்டாக் பண்ணுறாங்க. அது வந்து இந்த மஞ்சரி ஜாக்லின் ரெண்டு பேர் வந்து வாண்டடாக இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கி அன்சிதா பவித்ரா மேலே வந்து பழிய போட்டாங்க. அதுக்கு வந்து சவுண்டு வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த நாலு பேர் வந்து அந்த முயல் எடுக்கிறதுக்காக சண்டை போட்டிருந்தாங்க. அப்போ ஜாக்லின் ஒரு நாடகத்தை போட்டிருக்கோம். இந்த மாதிரி என் காலை வந்து அன்சிதா வந்து அமுத்திட்டா அமுத்திட்டா, ஐயோ என்னால் முடியல, ஐயோ என்னால் முடியல, விடுடி விடுடி, இந்த மாதிரி ஏட்டி என் காலை போட்டு வந்து அமுக்கிற அப்படின்னு சொல்லி கத்திட்டு அப்படியே வந்து கண்ணை மூடி ஒரு மயக்கமாக ஒரு சீனை வந்து போட்டு அதுக்கப்புறம் தான் எல்லோரும் ஓடி வந்து இந்த சௌந்தர்யாலாம் ஓடி போய் என்னாச்சு என்னாச்சு விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி பிரித்து விட்ருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா ஒரு சொல்லியிருப்பாங்க, நடிக்காத ஜாக்லின், உன்னை நான் அமுத்தவே இல்லை, உன் காலை நான் அமுத்தவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ அமுத்துன அமுத்துன்னு சொல்லாத, நடிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து அன்சிதா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் நடித்தேன், நான் நடிக்கவே இல்லை நடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஜாக்லினுக்கு அன்சிதாவுக்கும் அங்கே தான் ஒரு வாக்குவாதம் ஆகும். வா வா அப்படிங்க, அதான் பெரிய சண்டை, ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்குவாங்க இல்லையா. அதில் ஜாக்லின் வந்து அப்பட்டமாக ஒரு நாடகம் போட்டிருக்கு, அதே மாதிரி மஞ்சரி வந்து ஒரு பொய் சொல்கிறவ தான் அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அன்சிதா வந்து பொய் சொல்ல மாட்டா, அவள் வந்து கரெக்டாக தான் சொல்கிறா, இந்த இந்த ஜாக்லின் காலை வந்து அவள் அமுத்தவே கிடையாது, ஆனால் நான் இங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஜாக்லின் மேலே மஞ்சரியும் தான் இருக்காங்க, மஞ்சரியும் ஜாக்லின் மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க, சரியா உட்காந்துக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து ஜாக்லின் வந்து கண்ணை மூடிட்டா அப்படிங்கிற உண்மையை போட்டு தோல் உரிக்கிறாங்க மக்களே. அதாவது நல்லா பார்த்துக்குங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அன்சிதா என்னை வந்து அடிச்சிட்டா, அன்சிதா என்னை வந்து நாடகம் நாடகம் சொல்கிறா, நாடகம் நான் போடுறேன் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி ஜாக்லினும் மஞ்சரி வந்து அழுது நாடகம் போடுறாங்க. ஆக்சுவலாக வந்து சௌந்தர்யா உண்மை என்னன்னு உடைச்சிருக்காங்க, அன்சிதா மேலே தப்பே இல்லை, தப்பு பண்ணது பூரா ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேரும் நாடகம் போடுறவளுக, நடிக்கிறவளுக, பொய் சொல்கிறவளுக அப்படிங்கிற உண்மையை உடைச்சிருக்காங்க. உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.